டேய், தூத்துக்குடியில் ஏதோ பிரச்சனை நடந்துச்சு, அதை பற்றி உனக்கு தெரியுமா?
ஆமாம் மாப்பிள்ள, அது ஏதோ காப்பர் இண்டஸ்ட்ரியா, அதுலேருந்து வெளியாகிற கேஸ் மூலியமாக நிறைய பேருக்கு சுவாச கோளாறு, அதுக்கப்புறம் இருதய நோயெல்லாம் வருதுன்னு கேள்விப்பட்டேன். ரொம்ப ஆபத்தாக இருக்காண்டா.
டேய் வாங்கடா கிளம்புவோம்.
நீ என் கூட தான் வாழணும். நான் இல்லாமல் உன்னால் வாழ முடியாது.
உன் கூடலாம் என்னால் வாழ முடியாது.
தாகம் என்பது மனிதர்களுக்கு மட்டுமல்ல, அனைத்து உயிர்களுக்கும் தான்.
என்னடா இன்னைக்கு இப்படி வெயில் அடிக்குதே?
டேய் மச்சான், கிளாஸு டைம் ஆச்சு, வாங்கடா போகலாம்.
ஏய் இங்கே பாருடா, இந்த மரத்தை வெட்டினால இந்த கூட்டில் இருக்கிற முட்டை உடஞ்சிருக்கு. இன்னும் இதில் ரெண்டு முட்டை இருக்குடா.
டேய், கிளாஸுக்கு டைம் ஆச்சு, இது தூக்கி போட்டு வாடா.
உலகம் என்பது மனிதர்களுக்கு மட்டுமல்ல, அனைத்து உயிர்களுக்கும் தான்.
தம்பி, நான் ஹார்ட் பேஷண்ட்பா, எனக்கு ஸ்மோக் ஒத்துக்காது, அந்த பக்கம் போ.
உனக்கு ஒத்துக்கலன்னா அந்த பக்கம் இல்லையா போயா.
சொன்னால் கேளு SELVAM, நான் இல்லாமல் உன்னால் வாழ முடியாது. இப்படி பண்ணாத.
ஒரு தடவை சொன்னால் புரியாதா உனக்கு? உன் கூடலாம் என்னால் வாழ முடியாது.
காற்று என்பது தனி மனிதனுக்கு மட்டுமல்ல, அனைத்து உயிர்களுக்கும் தான்.
வணக்கம். காற்று மாசுபாடு அதிகமானதினால் முகக்கவசம் அணிவதை அரசு கட்டாயமாக்கியுள்ளது.
ஹலோ.
SELVAM, உடனே இங்கே ஹாஸ்பிட்டலுக்கு வாங்க. இப்போ உங்கள் அப்பா அம்மாவுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் போய்கிட்டு இருக்கு. அவங்க ரொம்ப கிரிட்டிக்கல் கண்டிஷனில் இருக்காங்க. ஸோ உடனடியாக மெடிசன்ஸ் வாங்கணும். ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா நாங்கள் உடனே ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சிருவோம்.
SELVAM, உங்கள் அம்மா ஆஸ்துமாவோட கடைசி ஸ்டேஜுக்கு போயிட்டாங்க. உங்கள் அப்பா ஹிட் ஸ்ட்ரோக்கோட கடைசி ஸ்டேஜுக்கு போயிட்டார். ஸோ இந்த மெடிசன்ஸ் அவங்களுக்கு ரொம்ப முக்கியமாக தேவை. ஸோ உடனே வாங்கிட்டு வாங்க.
தம்பி, இந்த மருந்து இங்கே கிடைக்காதுப்பா. இங்கேருந்து மூணாவது கடையில் போய் கேளு, அங்கே கிடைக்கும்.
அண்ணா, இந்த மருந்து இங்கே கிடைக்குமா?
இது இங்கே இல்லைப்பா, பக்கத்து மெடிக்கல் போய் பாருங்கள்.
தம்பி, ஒரு லிட்டரு தண்ணியோட விலை 3000 ரூபா. ஒரு நாளைக்கு உனக்கு தேவையான ஆக்சிஜனோட விலை 10,000 ரூபா.
அண்ணா, என்கிட்ட அவ்வளோ காசு இல்லைங்கண்ணா.
விருப்பம் இருந்தால் வாங்கு, இல்லைனா வேலையை பார்த்துட்டு கிளம்பு. பின்னாடி நிறைய பேர் லைனில் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஹலோ, சாரி SELVAM, நீங்கள் ப்ராப்பரான டைமில் மெடிசன் கொண்டு வராதனால உங்கள் அப்பா அம்மாவை எங்களால் காப்பாற்ற முடியல.
நான் தான் சொன்னேன்ல செல்வம், இயற்கையாகிய நான் இல்லாமல் உன்னால் வாழ முடியாதுன்னு. என்னை அழிக்கிறதா நினச்சி உன்னை நீயே அழிச்சுக்கிட்ட பத்தியா?
மனிதன் இயற்கையை தொடர்ந்து அழித்தால் கடைசியில் விழும் துளி மழைத்துளியாக இருக்காது, மனிதனின் கண்ணீர் துளியாகத்தான் இருக்கும்.